254 மற்றும் 508 ஆகிய எண்களை வகுக்கும் போது மீதி 4 தரும் மிக சிறிய எண்ணை காண்க. அப்ப என்ன கேட்குறாங்க? மிக சிறிய எண். அப்ப மிக சிறிய எண் சொன்னாங்கன்னா எல்சிஎம் கண்டுபிடிப்பீங்க. அப்ப எல்சிஎம் கண்டுபிடிங்கன்னா ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் எல்சிஎம் கண்டுபிடிச்சிட்டு தான் இந்த மீதி என்ன பண்ணுவீங்கன்னா கூட்டிக்குவீங்க, அவ்வளவுதான். ஓகே, அப்ப 254 508. ஓகேவா? ஸோ 254 மடங்கு எவ்வளோ? 508 வருமா? அப்ப 254ஆலே அடிப்போம். ஓர் 254, ரெண்டு 254 508. ஸோ பெருக்கினா வரும் 508. ஓகேவா? ஸோ உங்க டேரெக்டாக பெரிய நம்பர் தெரியல அப்படின்னா நீங்கள் 2 3 அந்த மாதிரி கூட அடிச்சு ஆன்சர் பண்ணிக்கலாம். அப்போ 254 508 எல்சிஎம் எனக்கு எவ்வளோ? 508. இங்கே மீதி எனக்கு எவ்வளோ இருக்கு? 4 இருக்கா? அப்போ இதை கூட்டிக்கணும். ஓகே, அப்போ ஆன்சர் எவ்வளோ வரும்? 512. Option last. ஓகேவா? ஸோ ஒரே ஒரு மீதி அவங்களே கொடுத்தாங்கன்னா கூட்டிக்கணும். ஒவ்வொரு நம்பருக்கும் மீதி கொடுக்கும் போது பார்த்தோன்னா நம்ம டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிச்சு பொதுவான ஒரு மீதியை கண்டுபிடிப்போம். அப்போதான் என்ன பண்ணுவோம்? மீதியை கழிப்போம். ஸோ அவங்களே மீதி கொடுத்தாங்கன்னா நம்ம கழிச்சு, அவங்களே மீதி கொடுத்தா என்ன பண்ணும்? கூட்டி ஆன்சர் பண்ணி முடிச்சுக்கணும். அவங்களே மீதி கொடுத்தா கூட்டியே ஆன்சர் பண்ணி முடிச்சுக்கணும்.